நான் இன்றைக்கு உங்களுக்கு பகோடா செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் இதில் இருக்குது. கடலைப்பருப்பு, இஞ்சி துண்டு ஒன்று, பூண்டு, காஞ்ச மிளகாய், வெங்காயம். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு பகோடா செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம் எப்படி செய்கிறது. வெங்காயத்தை நல்ல சின்ன சின்னதாக இப்படி வெட்டி எடுக்கணும். இஞ்சியும் தட்டி இஞ்சியை தட்டி வச்சிருக்கு, வெங்காயமெல்லாம் வெட்டி வச்சிருக்கு, சித்த மிளகாயை பவுடராக்கி வச்சிருக்கு. இனி இதை இப்படி போட்டு இதோட பெருஞ்சீரகமும் கொஞ்சம் நாங்கள் சேர்க்கணும். கடலைப்பருப்பை ஊற வச்சு தண்ணியில் 3 மணி நேரம் ஊற வச்சு 3 மணி நேரத்துக்கு பிறகு இப்படி இருக்கும். ஊறி எடுத்து வச்சிருக்கு. இதை வந்து கொஞ்சம் நல்ல பவுடராக நல்ல பட்டை அரைக்கிறையில் கொஞ்சம் மறுவல் நறுவலாகவும் குறை குறண்டு இருக்கக்கூடியதாக அரைச்சி எடுக்கணும். வாங்க இப்படி அரைச்சி எடுக்கிறன்றதை பார்ப்போம். பார்த்தீங்களா, நைட்டு பார்த்தா துண்டு சின்ன சின்ன துண்டு துண்டாக இருக்குது. அப்படித்தான் இருக்கணும். வெட்டின வெங்காயம், இது பூண்டு, தட்டி வச்ச பூண்டு, இது இஞ்சி, இஞ்சியும் நல்லா தட்டி இருக்குது, நல்ல வாசமாக இருக்கும். கருவேப்பிலை வச்ச சித்தலையும் அதோட சேர்க்கணும். எங்களுக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து கொள்ளலாம். அதோட பெருஞ்சீரகத்தையும் போட்டு, பெருஞ்சீரகம் நல்ல வாசமாக இருக்கும். உப்பு எங்களுக்கு எவ்வளோ ருசிக்கு தேவையோ அதற்களவு போட்டுக்கொள்ளலாம், உங்களுக்கு விருப்பம் போல். இனி இவ்வளத்தையும் சேர்த்து நாங்கள் கலந்து எடுப்போம். இனி இதெல்லாம் சேர்த்து வடிவாக கலந்து எடுக்கணும்.